வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 5ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 1 வந்து தமிழின் இனிமைங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ், அதாவது பயிற்சி வினாக்களுக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நியூ சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பாருங்க, நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட் கலை, இச்சொல் உணர்த்தும் பொருள். ஆன்சர் கரும்பு. அடுத்து இரண்டாவது கனி இடை, இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் கனி கூட்டல் இடை. ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் கரும்பு, இரண்டாவதுக்கு கனி கூட்டல் இடை. அடுத்து மூணாவது ஒன் வேர்டு பாருங்க, பனி கூட்டல் மலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பனி மலர். அடுத்து கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுகல. கலை இடை, கலை இடைக்கு ஆன்சர் வந்து கலை கூட்டல் இடை. அடுத்து எண்ணுயிர், எண்ணுயிர்க்கு ஆன்சர் எண் கூட்டல் உயிர். இப்பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுத கேட்டிருக்காங்க. அதாவது முதல் எழுத்து ஒரே போல் இருக்க சொற்களை எடுத்து எழுதணும். எடுத்து எழுதிக்கோங்க. பனிமலர், பாகிடை. அடுத்து நனி பசு நல்கிய, எண்ணுயிர். அடுத்து வந்து என்பேன். அடுத்து ஈயனால பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதுக. அதாவது இரண்டாவது எழுத்து ஒன்று போல் உள்ளது. கனியிடை, பனிமலர், நனி பசு, இனியன. நெக்ஸ்ட் நமக்கு வினாக்களுக்கு விடையளிக்கல. ஃபஸ்ட்டு பாரதிதாசன் எவற்றையெல்லாம் இனியன என்று கூறுகிறார்? ஆன்சர் சைடில் எழுதியிருக்கேன் பாருங்கள், அதை பார்த்து எழுதிக்கோங்க. நான் உங்களுக்கு வாசிக்கேன். கனியின் சுளை, அடுத்து கரும்பின் சாறும், மலரின் தேனும், பாகின் சுவையும், பசுவின் பாலும், குளிர்ந்த இளநீரும் இனியன என்று பாரதிதாசன் கூறுகிறார். அது ஆன்சரை பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது, பாடலில் வரும் வர்ணனை சொற்கள் யாவை? அதுக்கு ஆன்சர் கீழே எதுக்கு பார்த்தீங்களா, அதையும் எழுதிக்கோங்க. முற்றல், கலை, நனிப்பசு, குளிரிள நீர். அவ்வளோதான், அதை அப்படியே எழுதிக்கோங்க பார்த்து. அடுத்து மூணாவது கொஸ்டின், பாரதிதாசன் எதனை தம் உயிர் என்கிறார்? இதற்கான ஆன்சர் தமிழை. பாரதிதாசன் தமிழை தம் உயிர் என்கிறார்னு எழுதிக்கோங்க. அடுத்து சிந்தனை வினாக்கான ஆன்சர். சிந்தனை வினாக்கான ஆன்சர் இதுதான். அதை பார்த்து நீங்கள் உங்களுக்கு எங்கே பேஜில் அங்கேயா ஆன்சர் புக்கில் பேஜ் இருந்துச்சுன்னா அதை பார்த்து எழுதிக்கோங்க. இந்த வீடியோவை வந்து பாஸ் பண்ணி பார்த்து எழுதிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த வீடியோவில் உரைநடைக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.